ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளும் ஒரு பகவத்கீதை ஸ்லோகம் என்கிற தொடரில் இது பத்தாவது பதிவு. இதுவும் அர்ஜுனன் சொல்கிறது தான், விசேஷமாக இருக்கும். இது ஆறாவது ஸ்லோகம், கொஞ்சம் பெருசாக இருக்கும் ஸ்லோகம் பாருங்க. ச ஏதத் வித் ந ச ஏதத் வித்மஹ கதரன்னு கரியோ யத்வா ஜயேம யதி வா நோ ஜயேயுஹு ஹத்வா சாரி யானேவ ஹத்வா ந ஜிஜீவிஷ ந ஜிஜீவிஷ ந ஜிஜீவிஷாமஹ ஜீவிஷாமஹ தே அவஸ்திதாः பிரமுகே தார்தராஷ்டிராः. இது ரொம்ப பிலசாபிக்கலாக பேசுகிறான் அர்ஜுனன் பாருங்க. படிக்க ந ச ஏதத் வித்மஹ கதரன்னு கரியோ யத்வா ஜயேம யத்வா ஜயேம யத்வா ஜயேம யதி நோ இனை ஜயேயுஹு யான்னேவ ஹத்வா ந ஜிஜீவிஷாமः தே அவஸ்திதாः பிரமுகே தார்தராஷ்டிராः. நான் தெரியாது, நான் அத்நாத்துக்கு அப்புறம் வரலாம். என்ன சொல்கிறேன்னா ஏதத் வித்மஹா, இது நமக்கு தெரிஞ்சால் நல்லா இருக்கும். ஆனால் ந ச ஏதத் வித்மஹா, இது நமக்கு தெரியாது, அதான் அர்த்தம். ந ச ஏதத் வித்மஹா கதரன்னு கதர் கதரத் நஹா, கதரத்னா இது இதை பற்றி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை உண்மை விஷயம் கூட புரிஞ்சுக்கலாம். நடக்க போகிறத கத நோ நோனா நமக்கு தெரியறதில்ல. கரியோ எது வந்து கரியோன்னா எனக்கு நமக்கு எது நல்லதோ அது நமக்கு தெரியலைன்னு அர்த்தம். புரிஞ்சுதா? ந சேதத் வித்மஹ கதரத்னோ கரியா, அந்த கரியோ எத்வா ஜெயேம, எத்வானா ஒருவேளை, எத்வா ஒருவேளை, ஜெயம நாம் ஜெயிப்போம், எதிவா அதில் ஒருவேளை, நோ ஜெயேயு நாம் ஜெயிக்கப்படுவோம். நோன்னா நமக்கு தோல்வி வரும் கூட அப்படின்னா, ஜெயயுகுன்னா திருதராஷ்டிரர்கள் ஒருவேளை ஜெயித்து விடுவார்கள். ஸோ இது இது ரெண்டுக்குள்ளே ஒன்று நமக்கு தெரிஞ்சால் நன்னா இருக்கும்னு தான் அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். ந சேதத்து வித் ந ச ஏதத்து வித்மா ந ச ஏதத் வித்மஹ கதரன்னோ கரியோ யத்வா ஜயேம யதி வா நோ ஜெயேயு. ஜெயேயுன்னா நாம் வீழ்த்தப்படுவோம். இந்த ரெண்டு ரெண்டுக்குள்ளே ஏதாவது ஒன்று முன்னாடி தெரிஞ்சால் நல்லது தானே அப்படின்னு சொல்கிறான் அர்ஜுனன். அதுக்கப்புறம் சொல்கிறான், யானேவ ஹத்வா, யான் என்ன, யா எவர்களை நாம் கொன்று, அது ஜெயிச்சுவா ஜெயிச்சுட்டா என்ன ஆகும், திருதராஷ்டிரர்கள் கொல்லப்படுவார்கள். யானேன ஹத்வா ந ஜி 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 விஷாம, நாங்கள் அவர்களை கொன்றுவிட்டு ந ந என்ன இருக்கு ஜி விஷாம ந ஜி ஜி விஷாம, அதாவது அவர்களை கொன்றுவிட்டு நாங்கள் உயிர் வாழ்வதில் ஆசைப்பட மாட்டோம். அவ்வளவு நல்லவங்க இவங்க பாண்டவர்கள், புரிஞ்சுங்களா? அதாவது திருதராஷ்டிரர்கள் சண்டையில் தோற்று போனால் அவர்கள் அழிபடுவார்கள். அவர்களை இழந்து அவர்களை கொன்று நாங்கள் ஜீவிக்க ஆசைப்பட மாட்டோம். இது அர்ஜுனனோட வார்த்தை, ஜீவிக்க ஆசைப்பட மாட்டோம். அதே சமயத்தில் ஜி they sir எங்கே இருக்கு, தே அவர்கள் அந்த திருதராஷ்டிரர்கள் அவஸ்திதாக இப்போ நிற்கிறான், அவஸ்திதான நிற்கிறார்கள், அவஸ்திதான நிற்கிறார்கள். பிரமுகே இங்கே நமக்கு முன்னாடியே சண்டை போடுவதற்கு தயாராக பிரமுகே தார்தராஷ்டிராக, தார்தராஷ்டிரன திருதராஷ்டிரர்கள் நம் கண் முன்னேயே நிற்கிறார்கள் நம் ச ஒரு சண்டை போடுவதற்கோசரம். இதான் இப்போ சுச்சுவேஷன். இப்போ என்ன சொல்கிறான், அதான் அவ அவா செத்து போனால் நாங்கள் நாம் உசுரோடு இருக்க மாட்டோம். ம் நாங்கள் செத்து போயிட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ தான் அவள் உசுரோடு நம்ம முன்னாடி சண்டை போடுறதுக்கு நிற்கிறார்களே, இப்போ எதுக்கு இந்த இடத்துல சண்டை போட்டு நம்ம கஷ்டப்படணும்? அவர்கள் தோற் நாங்கள் ஜெயித்தாலும் நாங்கள் அவர்கள் இல்லாமல் வாழ முடியாது, அவர்கள் ஜெயித்தால் நாங்கள் இல்லாமல் இருக்க போகிறோம். ஆனால் இப்போ அவர்களே நிற்கிறார்கள்னா அவஸ்திதாக பிரமுகேன்னா முன்னாடி கண் முன்னாடி நிற்கிறார்களே, அப்படியே இருந்துட்டு போகட்டுமே, சண்டை எதுக்கு அப்படின்னு அர்ஜுனன் சொல்கிற மாதிரி அமைந்திருக்கிறது இந்த ஸ்லோகம். புரியுதா உங்களுக்கு? இன்னொரு நான் படிச்சு விட்றேன். ந ச ந ச ஏதத் வித்மஹ கதரன் கதரத்னோ, கதரத்னா இப்படி நடக்க போகிறதுன்னு அர்த்தம். கதரத்னா what is going to happen. கதரன்னோ கரியோ யத்வா ஜெயேப எதிவா நோ ஜெயேயு. நோனா நகான்னு அர்த்தம், நகான்னா நம்மைன்னு அர்த்தம், நமக்குன்னு அர்த்தம். ஜெயேயு ஏனேவ ஹத்வா ந ஜி ஜீவிஷாம ஜீவி ஜி ஜீவிஷாம ந ந ந ஜீவி ந ஜீவிஷாம அவர்கள் இல்லாமல் நாங்கள் வாழ்வதற்கு ஆசைப்பட மாட்டோம். அதான் இப்போ தே அவஸ்திதாக அவர்கள் இப்போ தான் நிற்கிறாங்களே நம்ம முன்னாடி, பிரமுகே சண்டை போடுவதற்கு தயாராக நிற்கிறார்களே அணிவகுத்து இந்த தார் தராஷ்டிராக திருதராஷ்டிரர் நிற்கிறார்கள். இந்த நிலைமை இப்படியே தொடர தொடரட்டும், சண்டை போடுவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த ஸ்லோகம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.